புரிந்து கொள்ளுங்கள் பெண்களே, தகப்பனின் சொத்தில் பெண்களுக்கு பங்கு கொடுக்க தேவையில்லை என்று சொன்ன நம் முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. ஒரு வீட்டில் பிறந்த அண்ணன் தம்பிகள் தந்தையின் சொத்தில் பாகம் பிரித்துக் கொள்வார்கள். அதன் பிறகு அவர்கள் பங்காளிகள் மட்டுமே. இவர் வீட்டு விசேஷத்திற்கு அவரும் அவர் வீட்டு விசேஷத்திற்கு இவரும் போய் கலந்து கொள்வதோடு சரி. மற்றபடி கொடுக்கல் வாங்கல் எதுவாக இருந்தாலும் அது கணக்கில் வைக்கப்படும், பின் வசூலிக்கப்படும், சமயங்களில் வட்டியுடன். ஆனால் பெண்களுக்கு பாகம் எதுவும் கொடுப்பது இல்லை. மாறாக கல்யாணத்துக்கு சீர் செய்வார்கள். நகை நட்டு, பாத்திரம், பண்டம், வாகனம், ரொக்கம் என்று இந்த பட்டியல் நீளும். பாகம் பிரித்தால் கிடைக்கும் சொத்தின் மதிப்பை விட இந்த சீர்சனத்தியின் மதிப்பு அதிகமாக இருக்கும். அதோடு விடுவதில்லை. சீமந்தம், புள்ளைப்பேறு, பெயர் சுட்டுதல் தொடங்கி அந்த பெண்ணின் பிள்ளைகள் வளர்ந்து திருமணம் ஆகும் வரை தாய்மாமன் சீர் என்ற பெயரில் குடலை அறுத்தாவது கொடுத்தே ஆக வேண்டும். அந்த உடன் பிறந்த சகோதரியின் மரணம் வரை உடன் பிறந்தவன் கூடவே வர வேண்டும். எல்லாவற்றையும் கணக்கு போட்டு பார்த்தால் பாகம் பிரித்திருந்தால் போயிருக்கக்கூடிய சொத்தின் அளவை விட பன்மடங்கு போயிருக்கும். இதை எந்த ஆணும் கணக்கு பண்ணி பார்த்தது இல்லை. நான் எனக்கு கிடைத்த சொத்தின் அளவை விட கூடுதலாக உனக்கு கொடுத்து விட்டேன், இனிமேல் செய்ய முடியாது என்று சொல்லுவதும் இல்லை. இவன் கடனை வாங்கியோ தமக்கு கிடைத்த சொத்தை விற்றோ தங்கையின் அக்காலின் நலனுக்காக அவர்களது தேவையை பூர்த்தி செய்வான். நியாயமாக வரதட்சணைக்கு எதிராக போராட வேண்டியவன் ஆண்தான். தந்தையின் சொத்தை பாகம் பிரிக்காமல் சகோதரிக்கும் ஒரு பாகத்தை கொடுத்துவிட்டு அதோடு நல்லது கெட்டது நாம கலந்துக்குவோம், கொடுக்கல் வாங்கல் எதுவும் வேண்டாம், அப்படியே இருந்தாலும் அதை கணக்கில் வைத்து திரும்ப வாங்கிக் கொள்ளலாம் என்று நினைத்தால் அதன் பிறகு அவன் சம்பாதிக்கும் அனைத்துமே அவனுக்கே சொந்தம். ஆனால் எந்த ஆணும் அப்படி சிந்திப்பதில்லை. வேறு வீட்டில் வாழப்போகும் பெண்ணுக்கு கடைசி வரை பாதுகாப்பும் ஆதரவும் இருக்க வேண்டும் என்பதற்காக நம் முன்னோர்கள் ஏற்படுத்திய வழிதான் சீர்சனத்தி எல்லாம். அப்படி பாகமாய் சொத்தை பிரித்து கொடுத்து விட்டால் அந்த பெண் ஆதரவற்று போவாள். இவனும் எனக்கும் தெரியாது என்று ஒதுங்கி விடுவான். அதற்கு வழி கொடுக்காமல் அந்த உறவை பிணைத்து வைக்கவே பெண்களுக்கு சொத்துக்களை பாகமாய் பிரித்து கொடுக்காமல் முதலீடாய் சகோதரனிடம் விட்டுவிட்டு கடைசி வரை கொஞ்சம் கொஞ்சமாய் வசூலிக்கும் வாய்ப்பை பெண்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார்கள். பெண்களுக்கு சொத்துரிமை உண்டு என்று அரசு அறிவாளியாய் யோசித்து கொண்டு வந்த சட்டம் அந்த உறவை முறிக்கும் முட்டாள்தனம் என்பது உணராத பெண்கள்தான் சொத்தில் பங்கு எங்கள் உரிமை என்று போராட கிளம்புகின்றார்கள். எங்கோ ஒரு சகோதரன் ஒன்றும் செய்யாமல் ஏமாற்றிவிட்டான் என்பதற்காக வழக்கு தொடுப்பவர்களை சொல்லவில்லை. நீயும் அவன் கூட தான் பிறந்த, உனக்கு மட்டும் சொத்து இல்லை அப்படின்னு உசுப்பி விடுற அரசோ போராளிகளோ கடைசி வர கூட வரமாட்டாங்க. புரிந்து கொள்ளுங்கள் பெண்களே. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.